திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலே திருப்பரிதி நியமம் திருப்பரிதி நியமம் என்று ஒரு திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சூரியன் வழிபட்டு பேறு பெற்றது திருத்தலம். சூரியனுக்கு வேறொரு பெயர் என்ன? பரிதி. சூரியநாராயண சாஸ்திரியார் என்பவர் பரிதிமால் கலைஞர் என்றார். பரிதி, பரிதினா சூரியன். அதனாலே சூரியன் வழிபட்டதனாலே இதுக்கு பரிதி நியமம் என்று வந்தது. பரு இப்போ பருதியப்பர் கோயில், பருத்தியப்பர் கோயில் என்று வழங்குகிறது. திருப்பரிதி நியமம்னு சொன்னா தெரியாது, பருத்தியப்பர் கோயில். இது தஞ்சாவூருக்கு கிழக்கே உள்ள சாலியமங்கலம், அதாவது திருவாரூர்லேருந்து தஞ்சாவூர் போகிற வழியிலேயே சாலியமங்கலம் என்று ஒரு தொடர்வண்டி நிலையம். அந்த தொடர்வண்டி நிலையத்துக்கு தென்மேற்கே பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது பருத்தியப்பர் கோயில். இறைவனுடைய திருப்பெயர் பருத்தியப்பர், இறைவியினுடைய திருப்பெயர் மங்களநாயகி. இது ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்று இருக்கிறது. திருச்சிற்றம்பலம் மூன்றாம் திருமுறையில நூற்றி நான்காவது பதிகம் இந்த பதிகம். அவளிவநல்லூர் தம் பரிசுடையாரை வணங்கி பல தலங்களையெல்லாம் தரிசித்து பழுதில் சீர் திருப்பரிதி நன்னியமம் பணிந்து பாடி அருளியது இந்த பதிகம். நேற்று பார்த்தோம் திருப்பரிதி நியமம்.
இன்று நேற்று நான் பார்த்த அவளிவநல்லூர் ரெண்டு பதிகளை பார்த்தோம். அந்த அவளிவநல்லூருக்கு பிறகு வருகிறார் இந்த திருப்பரிதி நியமம். இதில் மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். வான்முக வார்குழல் வாழ்நெடுங்கண். பாருங்க, இதுல மூன்று தொடர். வாழ்முகம், வார்குழல், வாழ் நெடுங்கண். இல்லை மூன்று வா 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 என்று தொடங்குகிறது. வாழ்முகம், வார்குழல், வாழ்நெடுங்கண். வளைத்தோள் மாது அஞ்ச, வளைத்தோள் மாது அஞ்ச நீள்முகம் ஆகிய பைங்களிற்றின் உரிமேல் நீ ஏழித்து நான்முகம் காட்டி நலம் கவர்ந்த நாதற்கு இடம் போலும் பான்முக வண்டினம் பாடி ஆடும் பரிதி நியமமே என்று பாடுகிறார். வாழ்முகம்னு ஒளி, ஒளி பொருந்திய திருமுகம், அழகான முகம். வார்குழல், வார்னா நீண்ட என்று பொருள், நீண்ட கூந்தல். வாழ் நெடுங்கண், வாழ் போன்ற ஒளியும் வாழ் போன்ற ஒளியும் அதே நேரத்திலே கூர்மையும் மிக்க நீண்ட கண்கள், நீண்ட கண்கள். அடுத்து என்ன சொல்லுகிற, வளைத்தோள் மாது அஞ்சு நீள்முகம், மூங்கில் போன்ற மென்மை வாய்ந்த தோள்கள். அப்படி இவ்வளவு அழகை உடைய வாள்முகம், வார்குழல், வாழ்நெடுங்கண், வளைத்தோள் மாது அஞ்ச, அந்த உமாதேவி அஞ்சும்படியாக நீண்ட துதிக்கையுடைய யானையினுடைய தோலை உரித்து போர்த்து கொண்டவர் சிவபெருமான். அவர் சொல்ல, ஒரு பெண் சொல்றார், நான் நாணம் கொண்டு விளங்குமாறு செய்தவர். நாணம் இங்கே வெட்கம். என் பெண்மை நலத்தை அவரை நான் பார்த்தேன், என்னை அவர் பார்த்தார், என்னுடைய பெண்மை நலத்தை எல்லாம் இழந்து அவரையே பற்றுமாறு செய்தார். அவர் எங்கே போனாலும் அவருடைய நான் என் மனம் போயிட்டே இருக்கு. அவரையே பற்றுமாறு செய்தவர். அத்தலைவர் வீற்றிருந்து அருளும் இடம் வண்டுகள் முரன்று பாடி ஆடும். வண்டுகள் எல்லாம் பாடி ஒலிக்கின்றன. அப்படி பாடி ஆடுகின்ற திருப்பரிதி நியமம் என்னும் திருத்தலம்.
வளைத்தோள் என்றதுமே அது மூங்கில் போன்ற தோள்கள் என்று இங்கு பொருள். பைங்களிறு கரிய யானை, அது உடம்பின் மேற் போற்றினார். பிறர் முன் நான் நாணுதல், மற்றவர்கள் கூட என்னை வெட்கப்படும்படியாக செய்துட்டேன். என்னிடத்திலே அவருடைய திருவுருவை காட்டிவிட்டு என்னுடைய பெண்மை நலத்தை எல்லாம் அவர் கொண்டு சென்று விட்டார். இந்த மூக்கால் ஒலித்து பாடுதலாக வண்டு மூக்காலேயே ஒலித்து பாடுகின்றான் வண்டு என சொன்னார். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். வான்முகம் வார்குழல் வால் நெடுங்கண், வான்முகம் வார்குழல் வால் நெடுங்கண், வளைத்தோள் மாது அஞ்ச நீழ்முகம் ஆகிய பைங்களிற்றில், நீழ்முகம் ஆகிய பைங்களிற்றில் உரிமே நிகழ்வித்து நான் முகம் காட்டி நலம் கவர்ந்த, நான் முகம் காட்டி நலம் கவர்ந்த நாதற்கு இடம் போலும் பான்முக வண்டினம், பான்முக வண்டினம் பாடி ஆடும், பான்முக வண்டினம் பாடி ஆடும் பருதி நியமமே, பருதி நியமமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்கள் நாம் அனைவரும் பருதி நியமம் என்று சொல்லக்கூடிய பருத்தியப்பர் கோயில் சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை நாம் பெற்று அவன் புகழ் பாடி பெற்று அவன் அருளாலே அவன்தாள் திருவடி, அவன் அருளாலே அவன்தாள் திருவடி திருவடியை துணையாக கொண்டு பாடி மகிழ்ந்து நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.